வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஒன்று, அதிமுகவில் ஒரு அவசர செயற்குழு கூட்டம் அப்படின்னு கூட்டியிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில். முதல்ல மாவட்ட செயலாளர்கள்லாம் எக்கச்சக்க க்ரௌட் ஆயிரும், ஆள் ஆளுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதா என்னன்னு தெரியாதனால ஒரு இதை போட்டுட்டு நகர்ந்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசை கண்டித்து ஒரு தீர்மானம், திமுகவை கண்டித்து ஆறு தீர்மானம், எடப்பாடியை புகழ்ந்து ரெண்டு தீர்மானங்கிற மாதிரி வந்திருக்கு. குறிப்பாக வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்கணும்னு அதிமுக வலியுறுத்துது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றம் எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இது வந்து வரலாற்று பின்னணியை நீங்கள் ஆய்வு ஆய்வு பண்ணணும். எப்போனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர நாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலே அது கேரளாவும் கொங்கு பெல்ட்டும் தான். அப்போ அந்த பழைய பாசம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் அந்த சேர நாட்டுக்கு ஏதாவது செய்யணும், தேசிய பேரிடர் ஆளு அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் நினச்சிருக்கலாம். நம்ம கொங்கு கவுண்டரு நம்ம அப்படியே போனீங்கன்னா அது கேரளா பாதி வரைக்கும் போகும்.
ம்
அதுக்கப்புறம் சவுத்தில் வந்து பாண்டியர்கள் கொஞ்ச நாள் இருந்தால், இவங்க நம்பூதிரிகள் இருந்தால் இருந்தால் கூட கொஞ்சம் வடக்கு, அது ஒரு சேர நாடோட சேர்ந்தது தானே. அப்போ வந்து என்னென்னா பாதிப்பு வரும்போது அவருக்கு வந்து அந்த பழைய ஞா தூங்கிட்டு இருந்திருப்பார் எடப்பாடியார் வீட்டில். அப்போ மத்தியானத்தில் சாப்பிட்டு விட்டு கயிற்று கட்டில் போட்டு தென்னை மரத்துக்கடியில் படுத்திருக்கும் போது இந்த பழைய ஞாபகம் ஏதாவது வந்திருக்கும், பழைய கனவுகள் ஏதாவது வந்திருக்கும். அதுவும் நம்ம போய் தானே நம்ம ஆட்சிகளுக்கு கீழே இருந்தது தான், இல்லைன்னா அவங்க ஆட்சிக்குள்ளே நம்ம இருந்தோம்.
ம்
அதனால் அவங்களுக்கு எதாவது நம்ம செய்யணுமேன்னு ஏதாவது கனவு அசரீரி சொல்லியிருக்கோம், அதனால் அதை சேர்த்துருப்பார். அது ஓகே, நல்ல விஷயந்தான், நல்லது தானே செய்கிறாரு அப்படின்றதுனால விட்டுடலாம். அப்புறம் வந்து இவரை புகழ்ந்து எதுக்கு ரெண்டு தீர்மானம் இவரே போடுறாருன்னு தெரியும்.
செயற்குழுனா அவருக்கு அவருக்கு தெரியாம எல்லாரும் சேர்ந்து போட்டிருக்காங்க.
ஓஹோ, அந்த மாதிரி அவருக்கு தெரியாமே அவரை புகழ்ந்து பேசியிருப்பாங்க.
செயற்குழுல இருக்க மற்ற எல்லாரும்
அது ஒன்று. அவருக்கு தெரியாமே ஒருத்தர் பதவி கொடுத்தார், ஆதீனம், அது என்னது வீரத்தமிழனா புரட்சி தமிழன் சொல்லி இப்போ ஒரு பட்டம் வேணுன்றதுக்காக ஒருத்தனை ரெடி பண்ணாங்க.
புரட்சி தமிழர்.
ரெடி பண்ணி அவரை கதற கதற தூக்கிட்டு போய் ஐயோ இல்லை இல்லாத ஆதீனத்தை வச்சு சாம்பார் வடையும் வாங்கி கொடுத்து அவர் அதே சொல்லியிருக்காரு.
அவர் முதல்ல ஆதீனமாங்கிறதே வேற கேள்வி.
கூட்டு போனாங்கப்பா ஹோட்டலுக்கு, சாம்பார் வடை சொன்னார், அப்புறம் இட்லி சொன்னாங்க, சாப்பிட்டு அப்படியே கூட்டு போய் எடப்பாடி பார்க்கணுன்னாரு. கூட்டு போனால் ஒரு பெரிய இதை கொடுத்து கையில் கொடுங்க கையில் கொடுங்கன்னாங்க. இவ்வளோதான் எனக்கு தெரியும், நான் ஆதீனமே கிடையாது, அது நான் மாதிரி இருக்கேன்னு சொல்லி என்னை கடத்திட்டு போயிட்டாங்க.
என் கூட இன்னொரு பாய் ஒருத்தர் வருவாருனாங்க, ஃபாதர் ஒருத்தர் வருவாருனாங்க.
வருவாருன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க, யாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் பிடிச்சி போலீஸ் உள்ளே போடுற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தானே பதவி ஏற்ற தானே தலைவர் தானே எடப்பாடி. அதனால் அதுக்கு ஒரு ரெண்டு தீர்மானம் போயிடுச்சு. அப்புறம் யாரையா எதிர்த்து ரெண்டு போடணும்ல, ஆதரிச்சே போட்டால் அதுக்காக திமுக தவிர வேறு யாரை இவரை எதிர்த்து போட முடியும்?
திமுக திட்டி ஆறு தீர்மானம். ம்
மோடியை எதிர்த்து போட முடியுமா? அமித்ஷா எதிர்த்து போட முடியுமா? இல்லை பங்களாதேஷை கைப்பற்றி அமெரிக்காவை எதிர்த்து போட முடியுமா? அது ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை பாகிஸ்தான் தேர்தலை எதிர்த்து போட முடியுமா? இல்லை ஜம்மு காஷ்மீரில் வந்து மோடியின் அராஜகம் மூன்று கட்டமாக தேர்தல் நடத்தணும்னு போட முடியுமா? நான் அதுக்கு முன்னாடியே போட்டாங்க.
ஸோ அதனால் அவர் வந்து திமுகவை தவிர எதுவுமே தெரியாது. அவர் சென்னையை தாண்டினா எதுவுமே தெரியாது. தடா கூட போயிருக்காரான்னு தெரில. திருப்பதி கூட போக மாட்டார். ஏன்னா அவர் சிவபக்தர் நினைக்க. இவர் போவார். யார்?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ் திருப்பதி போய் மொட்டையெல்லாம் போட்டிருக்காரு. ஆனால் எடப்பாடி போயிருக்க மாட்டார்.
திருப்பதிக்கும் போவார், ஐயப்பன் கோயிலுக்கும் போவார் ஓபிஎஸ்.
பார்த்து போவார். இவர் வந்து போக மாட்டார். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, எடப்பாடி வந்து சைவ பட்சி, சைவமாக தான் இருப்பார். திருநாம விட மாட்டார், திருமண் தான் இடுவார். திருமண்ணா அது என்ன பட்டை அடி தான் இடுவார்.
திருப்பதி தான்.
அதனால் இவருக்கு அந்த ஒரு நம்பிக்கை கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் வந்து அவர் பண்ணியிருக்கலாம்.
இல்லை, அவர் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி விட்டு வெளியில வந்ததே இஸ்லாமியர்கள் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டு கிடைக்கும்னு தான் வந்தார். இப்போ வக்பு வாரியத்துலலாம் நாங்கள் சொல்கிற ஆளை தான் உள்ள தூக்கி போடணும்னு ஒரு சட்டம் வருது. அதை திட்டலை, வயநாடை பற்றி பேசுகிறார், வக்பு வாரியத்தை பேசுனா அப்புறம் எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும்? அது
அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சது தானே. இவர் பிஜேபி விட்டு வெளியே வந்தாலும் சரி, இந்தியா விட்டே வெளியே போனாலும் சரி, முஸ்லீமோ கிறிஸ்டினோ ஓட்டு போட மாட்டாங்கன்றது தெரிஞ்சது தானே.
அதுக்கு அப்போ சேர்ந்தே இருந்திருக்கலாமே பிஜேபி கூட, வெளியில பிரிஞ்சு வந்துட்டு.
சேர்ந்தா இன்னும் இருக்கிறதும் குறைஞ்சிரும்ல.
ம்
இதைப்பா அதாவது நீங்கள் இந்து ஓட்டு அறுபது பர்சன்ட்டு, இவங்க ரெண்டு பேரும் நாற்பதுன்னு வைங்களேன். இப்போ இவங்களுக்கே துரோகம் பண்ணுறாருன்னு போது நமக்கு பண்ண மாட்டாரான்னு சொல்லி இந்துக்கள் இருபது பர்சன்ட் போட மாட்டார்ல. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி பிஜேபி பிடிக்காத வந்து கிறிஸ்டின் மட்டும்தான் இருக்கானா, முஸ்லீம் மட்டும்தான் இருக்காங்களா? இந்துக்கள் இல்லையா? இந்துக்கள் தானே இப்போ தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டு நாற்பது சீட்டை இல்லாமல் ஆக்கி விட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவர் இருந்தாலும் ஆபத்து, இல்லைனாலும் ஆபத்து. இப்போ பிஜேபியோட இருந்திருந்தாருன்னா இன்னும் பத்து பர்சன்ட் கம்மியாகி போய் பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு போயிருப்பார். விஜயகாந்த் கட்சி ரேஞ்சுக்கு போயிருப்பார். இப்போ இருக்கிறது பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு அப்படின்னா பிரிஞ்சிருந்ததுனால வாங்கியிருக்காரு.
அப்போ மூன்றாவது இடத்துக்கு பாஜக வர்றதுக்கு இவர் அலோவ் பண்ற மாதிரியான ஒரு இதுவும் இருக்குல்ல. கடுமை ஒரு பாஜக எதிர்த்து அந்த ஓட்டு கொஞ்சமாச்சும் வரும் இல்லை, திமுக வாங்கக்கூடிய அந்த ஓட்டு. இப்போ அது வேண்டாங்கிற.
வரும் இல்லை, அதை தான் எதுக்குறாருல்ல. இல்லை ஜெயிலுக்கு போகணும்ல. நீங்கள் எலெக்ஷனில் நிற்கிறதுன்றது வேற, நீ உயிரோடு இருக்கணுமான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
எலெக்ஷன் அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தானே. நீ இருக்கணுமா, வெளியில் இருக்கணுமா, மூணு வேளை சோறு சாப்பிடணுமா, இல்லை ஜெயிலில் வந்து செந்தில் பாலாஜி மாதிரி போட்டு அடைக்கப்படணுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கத்தானே செய்யும். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியவே பொய் வழக்கை போட்டு ஒரு வருஷமாக வெளியே விடலைன்னு போது கெஜ்ரிவாலுக்கே இந்த நிலைமை.
முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கே
அப்படி இருக்கும்போது கெஜ்ரிவால்லாம் வந்து வெளிநாட்டுடைய தொடர்புடைய ஆள், அந்நிய கைகூலின்னு சில பேர் சொல்லிட்டு, அப்படிப்பட்ட கெஜ்ரிவாலே வெளியே வர முடியல. நமக்கெல்லாம் கொங்கு பெல்ட்டை தாண்டி எந்த ஆதரவும் கிடையாது.
இல்லை, இவரும் ஃபாரின்லாம் கோ போயிட்டு இந்த கோ இன்வெஸ்டர் மீட்டிங்.
போயிட்டு வந்தார் அமெரிக்கா போய், அங்கே போய் என்ன எருமையை தானே பார்த்துட்டு இருந்தாங்க. எருமையும் அந்த பசுவையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு இப்போ பாலாஜி, ராஜேந்திர பாலாஜிலாம் இவ்வளோ பெரிய மாடா அப்படின்ட்டுலாம் ஆச்சரியப்பட்டு வந்தாங்கல்ல. அந்த மாட்டு ஆதரவு என்ன இருக்குன்னு மனுஷன் ஆதரவு இருக்காது. அவருக்கு கொங்கு பெல்ட்டில் நாலு பேர் இருப்பாங்க தவிர அதை தாண்டி அவருக்கு ஒன்றும் தெரியாது.
அதிமுக ஐடி விங் கொந்தளிச்சிருக்கு. குறிப்பாக இப்போ யூடியூப்ல பத்திரிகையாளர்களோ இல்லை அரசியல் விமர்சகர்களோ சொல்கிற தம்ப்நெயிலெல்லாம் எடுத்து போட்டு பாருங்க பாருங்க நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், அதுக்குள்ளே அதிமுகவில் பூகம்பம் வெடிக்க போகுது, எடப்பாடியாருக்கு எதிராக கலகம் அது இதுன்னு எல்லாரும் ஒரே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடியாருடைய வளர்ச்சியின் மீது இவங்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு பொறாம, அறவேக்காட்டுத்தனமா ஏன் எல்லாம் பேசுகிறாங்கன்னு எல்லா தம்ப்நெயிலையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒரு கொலாஜ் மாதிரி போட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
ஏன்னா அங்கேருந்து வர தகவலை தானே அவங்க போடுறாங்க. தகவல் இல்லாமல் எப்படி போடுறாங்க? நீங்கள் திடீர்னு இவர் அப்படின்னா இவரும் சசிகலா ரொம்ப பாசமாக இருக்காங்களா, பிரியமாக இருக்காங்களா, இல்லை இவரும் வந்து தினகரனும் க்ளோஸாக இருக்காங்களா, இல்லை இவரும் இவர் இந்த முன்னாள் துணை ஓபிஎஸ் அவர் ஒன்றா இருக்காங்களா, இல்லை கட்சிக்குள்ளே தான் இருக்காங்களா, அவங்களே
சி இப்போ விக்ரவாண்டியில் நிக்கலன்னு சி வி சண்முகம் உள்ளிட்டவர்களே பார்லிமெண்ட்லேயே ரெண்டு வாய்ஸாக பேசுகிறாங்க.
இல்லை கடுப்பில் இருக்காங்க. அப்படி இருக்கு.
இல்லை தம்பிதுரை ஒன்றாவும் சி வி சண்முகம் ஒன்றாவும் பேசினா எது கட்சியின் கருத்துங்கிற கேள்வியும் வரும்ல.
ஆமாம், கேள்வி இருக்குது. கட்சின்றது இவருக்கு எடப்பாடி கட்டுப்பாட்டில் இருக்கான்றதே இருக்கு. இப்போ மத்திய எம்பியாக இருக்கிற பாதி பேரை அவங்க ஒரு ட்ராக்ல ஓட்டுறாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பார்ட்டினா சில பேர் சொல்லுவாங்க, இந்த பிராந்தி நான் அடிக்க மாட்டேன், எனக்கு தனியாக ரம்மு வாங்கியிருக்கேன், ஐயோ ஃபாரின் பிராந்தி எனக்கு பிராந்தி செட் ஆகாது அப்படின்னு ஒருத்தர் ரம்மு வாங்கிட்டு போயிடுவான். ஒருத்தர் சொல்லுவான், ஐயோ எனக்கு பிராந்திலாம் வேணாம், நீங்கள் நாலு பேர் அடிக்க, எனக்கு பீரை வாங்கி கொடுங்க. இப்படி இப்படி இருக்கும். ஆனால் ஒரு கட்சியாக இருந்தால் அப்படி இருக்கக்கூடாது, இது தாண்டா குடிச்சாகணும் இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து என்னென்னா, இப்போ நாடாளுமன்றத்தில் போகும்போது இவர் தம்பிதுரை பீர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வந்து ஏன் அதெல்லாம் நமக்கு செட் ஆகுது, ஒயிட் ரம் வாங்க அப்படின்னு இவர் அடிக்க ஆரம்பிச்சார். அந்த மாதிரி தான் இது. அந்த பார்ட்டியில் நடக்கிற மாதிரி தான் இப்போ அந்த பார்ட்டியில் நடக்குது. அதிமுக பார்ட்டியில் ஆளாளுக்கு ஒரு சரக்கு அடிக்கிற மாதிரி ஆனால் ஒரு சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வெளியில் வர்றதுனால தானே ஐடி விங் கொந்தளிச்சு என்ன பண்ணுறது, நடக்கிறது தானே மக்கள். இப்போ யூடியூப்லேருந்து என்ன வீட்டிலேருந்து சமையல் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாங்க. உலகத்தில் நடக்கிறது உங்களை பற்றி செய்திகள் வெளியே வருது, உங்கள் ஆட்கள் போய் டிபேட்டில் அப்படி பேசுகிறாங்க, வர்றது இல்லை.
டிபேட்டுக்கு வர்றது இல்லை, ஆதரவாளர்கள் தான்.
இல்லை அதிமுகன்ற பேரில் இவங்க யாராவது ரெடி பண்ணுவாங்க, ஆதரவாளர், பெண் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி இவங்களா டிவியில் ரெடி பண்ணுவாங்க, பெண் ஆர்வலர், இது பொதுநல ஆர்வலர் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுவாங்க.
ஆதரவு அதிமுக ஆதரவாளர்கள்
அந்த மாதிரி அதிமுக ஆர்வலர்னு ரெடி பண்ணி அதை வச்சு அவங்க வேற கருத்தை பூத்தி எடப்பாடிக்கு எதிரான கருத்தை சொல்லி விட்டு போயிடுறாங்க.
கட்சியில இருந்தவங்களே செய்தி தொடர்பாளர்னு போடாதீங்க, நான் வந்து வழக்கறிஞரா வர்றேன்னு போறவங்களும் இருக்கு,
வர்றேன்னு சொல்லி போய் போய் எடப்பாடியை கழுவி ஊற்றுறவங்க இருக்காங்க, ஓபிஎஸ்ஸை கழுவி ஊற்றுறவங்க இருக்காங்க.
ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது அதை வச்சு தானே யூடியூப்பில் போடுவான். யூடியூப்லனா தானாவாக போட முடியும்.
அதாவது அவங்களுக்கு இப்போ மீடியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க கட்சியை பற்றி ஏன் கவலைப்படுறாங்கன்னு ஒரு கேள்வி வருது. என் கட்சிக்குள்ள என்ன ஆச்சு, சண்டையாச்சா போச்சான்னு நீங்கள் பேசுறீங்களே, நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் நடக்குது இல்லைங்கிற மாதிரி என்ன இடத்துக்கு வராங்க.
அதை தான் இப்போ எல்லாரும் வந்து என்னென்னா, எது வந்து பழுத்த மரம் தான் கல்லடிப்படும் அப்படின்ற மாதிரி எடப்பாடி அப்படின்ற பழுத்த பலா இருக்குல்ல, அதைத்தானே பறிக்க பார்ப்பாங்க. அதை பறித்தா தானே இது டோல்கேட்டில் கொண்டு போய் விற்க முடியும். பழுக்காத பலாவை கொண்டு போய் இங்கே கொண்டு விற்கிறது. அதனால் அடிக்கடி பலா பழுத்தோடனே தூக்கிட்டு வந்து டோல்கேட்டுக்கு வந்துடுறாங்க, வந்து பிரித்து போட்டு விற்கிறாங்க யூடியூப்பில். சார், அது பலா பழுத்ததுனால தானே தூக்குறாங்க.
தினமலர்ல ஒரு ஸ்டோரி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. அமித்ஷா அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்கிறார். எப்படி தெலுங்கானால கேசிஆரை காலி பண்ணிட்டு அந்த இடத்துக்கு பிஜேபி வந்து இப்போ செகண்ட் பிளேஸ் வந்துச்சோ, அப்படி அதிமுகவை காலி பண்ணுங்க, நீங்கள் என்னனாலும் பண்ணுங்க செய்யுங்க அப்படின்னு அதிமுகவுக்கு தான் குறி வச்சு அசைன்மெண்ட் கொடுத்ததா ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரிலாம் வரும்போது திமுகவுக்கும் நீங்கள் தான் எதிர்கட்சி, பிஜேபி உங்களை தான் காலி பண்ண பார்க்குதுன்னா அந்த இடம் வருது இல்லை. இப்போ ஏடிஎம்கே காலி பண்ணுறது தான் இப்போ அசைன்மெண்ட்டாக இருக்கா?
இல்லை, அசைன்மெண்ட் இல்லை, காலி பண்ணிட்டாங்க. என்னைக்கு வந்து நீங்கள் மோடியை வந்து காக்க வச்சு மோடி பார்க்கணும்னு வெயிட் பண்ணார். நீங்கள் சூர்யா சொன்னாப்லே, திருச்சி சூர்யா, மோடியை காக்க வைத்து காயடித்தவர் யார் அப்படின்னா எடப்பாடி. அது எடப்பாடி உண்மையிலேயே ஒரு பெரிய தில்லான ஆள் தான். அப்படி இருக்கும்போது அன்னைக்கே அவங்க முடிவு எடுத்துட்டாங்க எடப்பாடியை காலி பண்ணணும்னு. முடியல, கட்சி ஆட்சி எல்லாமே கையில் இருக்குது. சரி, இந்த டைம் எலெக்ஷன் முடிச்சுட்டு ஒரேடியாக ஒழிச்சிடலான்னு பார்த்தாங்க. இவங்களே மைனாரிட்டியாக போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அண்ணாமலையை ஏவி விட்டு கடைசியில் ஒன்றும் முடியலன்னா சில எல்லாம் இப்போ நீங்கள் எண்பதுகள் தொண்ணூறுகள் வரைக்கும் இப்போ தான் அது இல்லை. கேரளா மந்திரவாதியை கூப்பிட்டு வந்து ஏவாளை ஏவி விடுவாங்க. ஏவி விட்டு ரத்த காட்டேரி, அதாவது நீங்கள் இந்த கவுண்டமணி படத்தில் உள்ள குட்டையாக ரத்த காட்டு ஏற்றி விட்டு ரத்த காட்டேரி ஏறி வச்சு இருவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடிக்கிற மாதிரி இப்போ எடப்பாடிக்கு எதிராக ரத்த காட்டேரியை ஏவி விட்டுருக்காங்க.
கவுண்டமணி கூட ஒரு படத்துல செந்தில் ஏற்றி விடுவாரு, போட்டு
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஏவி விட்டாங்க, அண்ணாமலைன்ற ரத்த காட்டேரி ஏவி விட்டாங்க. ஏவி விட்டு அது ஏறி உள்ளே வந்து எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டுக்கே சூனியம் வச்சு விட்டாங்க.
எடப்பாடியா அதிமுகவா
அங்கேருந்து செய்வனை வச்சு ரத்த காட்டேரி அனுப்பி விட்டாங்க. அந்த ரெட்டக்காரி புடிங் புகுந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக திமுக அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அதிமுக அடிக்க ஆரம்பிச்சு.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கவர்னருடைய டீ பார்ட்டிக்கு போனால் அண்ணாமலை அந்த பக்கம் எல்லாரையும் அமைச்சர்கள்ட்டெல்லாம் சிரிச்சு பேசுகிறாப்புல. ஓபிஎஸோட பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதா கை குலுக்கிறத பார்த்து எடப்பாடி ஷாக் ஆகிட்டாப்புல. நம்மகிட்ட கூட்டணியில் இருக்கு, ஓபிஎஸ்ட்ட போய் கை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்க அந்த அம்மான்னு. இப்போ கூட இருக்க ரெண்டு பேர் யாரு, புரட்சி பாரதம் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமியும் பிரேமலதாவும் எடப்பாடி கூட தொடருவாங்களா இதுக்கப்புறம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன
அடுத்த தேர்தல்
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. கிருஷ்ணசாமி தொடர்ந்தாருன்னா தொடரல. நான் என்ன நரி இடம் போனான்னா வளம் போனான்னா மேலே விழுந்து பிடுங்காமல் இருந்தால் சரின்றது தான் பார்ப்பாப்புல. வந்தால் சந்தோஷம். இதெல்லாம் ஏன்னா கூட்டணி அமையிறதை பொறுத்து தான் போய் சேருவாங்க கிருஷ்ணசாமிலாம். கிருஷ்ணசாமிக்கெலாம் ஒரு பெரிய செல்வாக்கெலாம் இல்லை. இந்த ஏதாவது தொகுதிக்கு இருபதாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டுன்னு ஒரு மூணு நாலு தொகுதியில் இருக்கே தவிர அதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி பிரேமலதா வந்து ஏற்கனவே இது மாதிரி தான். இப்போ என்னைக்கு விஜயகாந்த் முடிஞ்சாலும் கட்சி முடிஞ்சு போச்சு. அது சும்மா கடையை திறந்து வச்சு வியாபாரம் சூடா டெய்லி வந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கு வெறும் கடைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு இது வச்சுங்களேன்.
இல்லை, அவங்க போனதுலேயே சீட்டை போட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கும் இந்த கூட்டணி தொடரும்னு அந்த அம்மையார் பேசலாம் செஞ்சாங்கல்ல.
அதாவது என்னென்னா, நான் சின்ன வயசில் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா, நடிகர் சுருளிராஜன் இருக்கார்ல, அவருடைய தம்பி மகன் என் கூட படித்தான்.
ம்
சுருளிராஜன் மாதிரியே இருப்பான், ஆள் பயங்கரமாக இருக்கும். என்னென்னா, ஒரு கடையில் ஒரு ஒரு தியாகி ஒருத்தர் பேக்கரி வச்சுருந்தார். ஒரு பேக்கரி கடை, பிஸ்கெட் பிஸ்கெட்லாம் ஸ்கூல் பக்கத்தில் பெரிய கடை வச்சுருந்தாரு. அது ஓடவே இல்லை. ஓடலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்கெட்டை விற்றுட்டு ஒரு நாள் என்னாச்சுன்னா வெறும் ஜாடியை மட்டும் தொடச்சி வச்சுருந்தார்.
ம்
டெய்லி வருவார், ஜாடியை தொடப்பார், ஒரு சாம்பிராணியை போடுவார், உட்காருவார். பிஸ்கெட் இருந்தால் தானே விற்கிறது, கேக்கு எல்லாம் காலி ஆயிடுச்சு. கடையை காலி பண்ணாலே நாலு பேர் தேடி வருவாங்கன்ற ஒரு ஆஃபீஸ் மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தார். ஒரு நாள் இவன் போனான். போனோடனே அந்த பிஸ்கெட் இல்லையான்னா பார்த்தா தெரிலையா, வெறுஞ்சாடி வச்சுருந்தேன். அப்போ வெறுஞ்சாடி என்ன வேலை, அதை குடியா ஜாடி விற்கிறேன், வெறுஞ்சாடி என்ன வேலை, அதனால குடியா, ஆனால் போறையா செருப்பால நாலு விரட்டு துரத்த ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது பயங்கர காமெடி இன்றைக்கு வரைக்கும் காமெடி. வெறுஞ்சாடி வச்சுட்டு ஏக்கு நீ டெய்லி கடையை திறந்து சாம்பிராணி போட்டு உட்காந்துருக்கன்ற மாதிரி போட்டுருக்கேன்.
இப்படியே போட்டு பழக்கமாயிருச்சு.
சரி, அப்போ ஜாடினாலும் வித்துரு என்கிட்ட கொடு, என்ன விலைன்னு சொல்லி நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி பிரேமலதா வந்து வெறும் ஜாடியை வச்சிருக்க கடை கேக்கெல்லாம் வித்துருச்சு.
ம்
ஈ மக்காமல் இருக்குன்றது டெய்லி வந்து கடையை திறந்து வச்சு சாம்பிராணி போட்டு போயிட்டுருக்கு. அது யார் கை கொடுத்தா யாருக்கு, அதுக்கு வாக்கு வங்கியும் கிடையாது. வங்கி வேணா இருக்குது, வங்கியில் அக்கௌண்ட் வேணா இருக்கும் தவிர வாக்கு வங்கியெலாம் கிடையாது. அது யார் கை கொடுத்தா என்ன,
இல்லை, அவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அம்மாவும் கேப்டனும் சேர்ந்துதான் வெற்றி பெற்ற கூட்டணியாக அமைஞ்சது. அதே போல தேமுதிகவும் அதிமுகவும் திரும்ப ஆட்சி எப்படி போகலாம் பேசினாங்களே. எது
அந்த மாதிரி தான். அது வந்து என்னென்னா, இது இது என்னத்த சொல்கிறது, அது நீ அவன் ப அவர் தென்னை மரத்துக்கு அடியில் போய் உட்காந்து ஊரில் போய் தென்னந்தோப்பு கடையில் கைத்து கட்டில் போட்டு கனவு காண வேண்டியதான். இந்த அம்மா அங்கே கோயம்பேட்டில் போய் உட்காந்து த பகல் நேரத்தில் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு தூங்கி கனவு காணலாம். இதுதான் பண்ண முடியும்.
இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.